தமிழ்நாட்டின் இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒருவனாக உங்கள் தந்தையாக ஒரு உருக்கமான வேண்டுகோள் போதையின் பாதையில் யாரும் போக கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன் சார் ஆட்சிக்கு வந்தது முதல்ல மதுவை ஒழிப்பேன்னு சொன்னீங்க இப்ப என்னன்னா ஏழு மணிக்கே கடையை திறக்க போறேன்னு சொல்றீங்க தப்பா சொல்றீங்க நான் அப்படி சொல்லவே இல்ல அப்புறம் வேற எப்படி சார் சொன்னீங்க காலையில ஏழு மணிக்கு திறக்கிறேன்னு சொல்லல காலையில ஆறு மணிக்கு திறக்கிறோம் அறிக்கை விட்டுருக்கோம் போய் டிவி சேனல்ஸ் எல்லாம் பாருங்க என்ன சார் நீங்க இத போய் பெருமையா சொல்றீங்க யோ நீ அந்த சேனல் காரனாயா இல்ல நான் கேக்குறேன் டேய் நீ என்ன அந்த சேனல் காரனா டேய் அத தான நான் இப்ப கேக்குறேன் பேசாம இருடா சரவண பாண்டிய கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க குருக்கு பூந்து முட்டைய குழப்பிடாதீங்க ஆ நீங்க கேளுங்க சார் மதியம் 12 மணிக்கு குடிக்கிற குடியார்னே கால்ல 6 மணிக்கு குடிக்க சொல்றீங்களே இதா உங்க சாதனையா குடிக்கிறவன குடிகாரன் சொல்லாதீங்க மதுப்பிரியர்கள் மதிப்பா சொல்லுங்க மாடலா சொல்லுங்க என்ன சார் மாடுக்கா மாடு ஹலோ என்ன வெண்டைக்கா சுண்டகான்னு விவரம் கிட்டமா பேசிட்டு இருக்கீங்க ஏன் அந்த பெரிய பாக்கி இருக்கும்போது இருக்கும் மது கடையில திறக்கலையா குடிமன்னர்கள் எல்லாம் குடிச்சு குடிச்சு குப்புற விழுகலையா எத்தனை தாய்மார்கள் விதவையானாங்க அதை யாராச்சும் கேள்வி கேட்டீங்களா எங்க ஆட்சியில தான் விதவை எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு சாவு எண்ணிக்கையும் குறைஞ்சிருக்கு ஏன்னா நாங்க குடுக்கற சரக்கு நல்ல சரக்கு காலையில வேலைக்கு போற லேபர் சுறுசுறுப்பா வேலை செய்யணும்ன்றதுக்காக காலை ஆறு மணிக்கு மலிவு விலையில மினி கோட்டர் குடுக்கலாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கூடவே ஒரு அவிச்ச முட்டை ஃப்ரீயா குடுக்கலாமு ஆலோசனை வேற பண்ணிக்கிட்டு இருக்கோம் போன ஆட்சியில சத்து நோக்கு முட்டை கொடுத்தாங்க இப்போ உங்க ஆட்சியில செத்து போறதுக்கு முட்டையும் கோட்டரும் தரேன்னு சொல்றீங்களா என்னையா கேள்வி கேக்குறீங்க ஐநூறு ரூபாய் கூலி வாங்குறவன் நூறு ரூபாய் எடுத்து கட்டிங் போடுறதுக்காக டாஸ்மாக் வாசல் பாட்னரை தேடி பதமணி நேரமா காத்துக்கிட்டு இருக்கா நினைக்கும் போது நெஞ்சு அதற்காக தான் இந்த தொழில்நோக்கு திட்டம் நைன்டி தரீங்க அப்ப பெண்களுக்கு போட்டு இழிஞ்சது இழிஞ்சதுன்னா தைக்கிறதுக்கு டைலரையும் அனுப்புவோம்